ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஹெல்த்தியான சுவியம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு பாசிப்பருப்பு எடுத்து ஒரு பெரிய கிளாஸ் அளவில் 200 கிராம் எடுத்து அதை வந்து குக்கரில் போட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கணும். வெந்ததுக்கப்புறமா அடுத்து ஒரு பவுலில் தனியாக வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு 5 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன சேர்க்கணும் அப்படின்னா கொஞ்சமாக அதுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு தெரியும்ல, தேவையான அளவு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வந்து கைக்கிட்ட பிசைஞ்சுக்கிட்டாலும் சரி, இல்லை ஸ்பூன் கிட்ட பிசைஞ்சிட்டாலும் சரி, நல்லா வந்து நம்ம நல்லா பிசைஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு அப்படின்னா பச்சை மாவு பதத்துக்கு வந்து நம்ம நல்லா பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து அந்த பாசிப்பருப்பு வந்து உருண்டையாக உருட்டி அதை வந்து மாவுல போட்டு நல்லா எல்லா பக்கட்டும் பரவலாக தடவி அதை வந்து நம்ம எண்ணெய்க்குள்ள போடுறதுக்கு அப்போ தான் சரியாக வரும். இது ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு தான், ஈஸியாக செஞ்சிடலாம். பருப்பை வேக வச்சுட்டு அடுத்து எப்படி நம்ம பச்சை எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி தான். ஆனால் இது ரொம்ப ஹெல்த்தியானது. இது செய்கிறதுக்கு நம்ம டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரேராக தான் நம்ம செய்வோம். ஆனால் இது காலைல 4 மணிக்கு எந்திரிச்சு நான் சமைக்கையில் செஞ்சேன். ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னைக்காவது காலைல எழுந்திரிச்சு சமைக்கையில் இது ரெகுலராக ஒரே டிஷ்ஷே சமைக்காமல் நமக்கு என்ன தோணுதோ ஹெல்த்தியானது எதுவோ அதை வந்து சமைச்சிக்கலாம். இப்போ வந்து அந்த மாவு கரைச்சி வச்சுட்டு அது நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு இருக்குங்களா, அதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள், நான் வந்து ஏலக்காய் முன்னாடியே இடித்து பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன், ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து ஓமம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னா கொஞ்சமாக சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம். சுக்குத்தூள் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் வாசமாக இருக்கும். ஓமம் சேர்க்கல நல்லா கையில் வச்சு கசக்கி சேர்த்துக்கோங்க. அதான் நல்லா வாசமாகவும் இருக்கும். சாப்பிடையில அது அந்த ஃப்ளேவர் ஊட வரையில கொஞ்சம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்கங்க, இல்லை அப்படின்னா வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ என்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னா சுக்கு தூள் நல்லா வந்து கல்லில் நான் இடித்து வச்சுருக்கேன். அதில் மேலே உள்ளதெல்லாம் எடுத்துட்டு அந்த நல்லா பவுட்ரு மாதிரி இருக்கும்ல, அதை மட்டும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பரவலாக சேர்த்துட்டு நான் வந்து இதுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மண்டை வெல்லம் இல்லை சீனி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. ஆனால் முடிஞ்ச அளவு சீனி அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியானது குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம வந்து மண்டை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம நல்லா நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா கரண்டியை வச்சு நல்லா எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விடணும்.
எடுத்துருக்கோமோ அதை விட முக்கால் பங்கு இல்லை பாதி பங்கு எடுத்தால் போதும். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து காரமும் உப்பும் நம்ம பச்சை மாவில் கலந்து வச்சுருக்கிறதுனால இது இனிப்பு கம்மியாக போட்டாலே அது வந்து தூக்கி கொடுக்கும். அதனால் அதிகமாக சேர்க்கணும்னு தேவையில்லை. உங்களுக்கு அதிகமாக சேர்க்கணும்னு விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பயரை வேக வச்சு எடுக்கையில கீழே வந்து சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா போட்ட உடனே நல்லா இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் முன்னாடியே சூடு பண்ணி வச்சுக்கிறணும். சூடாக வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம போடணும். ஏன்னா ஏற்கனவே பயறு வெந்தது, மேலே உள்ள பச்சை மாவு மட்டும்தான் வேகணும். அப்போ போட்டு எடுக்கையில் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி நிறையா பபிள்ஸ் வரும். நம்ம போடையில் ஃபுல்லாக மாவில் வந்து அந்த கடலை மாவு வந்து முங்கணும். கடலை மாவில் அப்படி சப்போஸ் முங்கலை அப்படின்னா லேசாக வெளியில் வந்தாலும் இந்த மாதிரி முறை முறையாக வரும். நான் ஃபஸ்ட் டைம் போடையில் என்ன அப்படின்னா ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணாமல் நான் போட்டதுனால என்ன ஆச்சு அப்படின்னா முறை முறையாக வந்தது. அடுத்து போடையில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா நல்லா கடலை மாவில் வந்து எல்லா பக்கட்டும் பெரட்டி போட்டேன். அப்போ வந்து சூப்பராக வந்துச்சு. இங்கே பாருங்கள், இது ஃபஸ்ட்டு எடுத்தது, அங்கிட்டு உள்ளது வந்து ரெண்டாவது எடுத்தது. செம்மையாக வந்துருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மேலே மொறு மொறுன்னும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் கொஞ்சம் காரமாகவும் இனிப்பாகவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், சரிங்களா? இது குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா சாப்பிட்டோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். டாட்டா.